ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாங்காய் தொக்கை தான் பார்க்க போகிறோம். செம்ம அட்டகாச முறையில் காரசாரமான மாங்காய் தொக்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்கும் பிடிக்காமலாம் இருக்காது மாங்காய் தொக்கு. இந்த மாங்காய் தொக்கை நம்ம ஈஸியான முறையில் சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ இதை வந்துட்டு நம்ம எல்லா சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். இந்த சாப்பாடு அந்த சாப்பாடுன்னு இல்லை, எல்லா வகையான சாப்பாடுக்கும் டிஃபனுக்கு கூட சாப்பிட்லாம் நம்ம. இது ரெண்டு மூணு நாளைக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த டிஷ்ஷை வந்துட்டு நீங்கள் ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாங்காய் தொக்கை நம்ம இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இந்த மாங்காய் தொக்கை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மாங்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பெரிய மாங்காய் போடுறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆரம்பிக்கலாமா? ஒட்ட இடைஞ்சலா இருக்கு. ம்
மாங்காவை வந்துட்டு உங்களுக்கு திட்டமான அளவு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அழகாக வெட்டி காட்டணுமா?
உங்களுக்கு சைஸ்க்கு தகுந்த மாதிரி, குட்டியாக வேணாலும் இல்லை பெருசாக வேணாலும் உங்களுக்கு சைஸ் தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அழகாக
ஒட்டு மாங்காய் மோஸ்ட்லி போட்டுக்கோங்க. ஒட்டு மாங்காய் செம்ம டேஸ்டியாக இருக்கும். மற்ற மாங்காய்லாம் புளிக்க ஆரம்பிக்கும், ஒட்டு மாங்காய் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் புளிக்காமல். ஸோ அதனால் ஒட்டு மாங்காய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அழகாக தொடர்ந்து எடுக்க வேண்டும்.
இதில்
அவ்வளோதான்.
ஸோ மாங்காய் சீசன் இருக்கிறப்பே இது மாதிரி நம்ம தொக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஸோ அந்தந்த சீசனில் எது எது கிடைக்குதோ அதை அதை அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான் நம்ம.
இது விட்டது.
இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த பக்கமும் கட் பண்ண வேண்டும். நுனிகளை அகற்ற வேண்டும்.
எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு.
இதை ஒரு குண்டானில் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நமக்கு கிடைத்துள்ளது இவ்வளோ மாங்காய். ஃபைன் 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 என்று விளையாட வேண்டும்.
இது இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நறுக்கி வச்ச மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தொக்குக்கு தேவையான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
அட தின்னா அது நாக்கு வார்த்து.
இதில் வந்துட்டு ஒன்றரை கப் வந்து தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இல்லை என்றால் மீண்டும் ஒரு முறை ஊற்ற வேண்டும். போதும்ல?
சேர்த்ததுக்கு அப்புறமா இதை கிளறி விட்டு நல்லா வந்துட்டு மூடி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி இருக்கிறப்ப வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க இதில். ஸோ வெல்லம் சேர்க்குறதால செம்ம டேஸ்டியாக காரமும் இனிப்பும் கொஞ்சம் தூக்கலாக நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம கடைசியாக வெல்லம் ஆட் பண்ணிக்கிறோம்.
பாருங்க, கிளறி விட்டது.
ஸோ பாருங்கள், ஃபைனலாக வந்துட்டு வதங்கி வந்துருச்சு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம மாங்காய் தொக்கை நம்ம எடுத்துடலாம்.
எண்ணெய் ஊற்றலாமா போதுமா இருக்கிற எண்ணெய்?
எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. ஸோ இதை நம்ம சைடிஷ் இல்லாமலேயே ஒரு ஸ்பூனை போட்டு நம்ம வெறுதாவே காலி பண்ணிடலாம்.
நல்லா கிளிக்
ஸோ அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்டியாக வந்திருக்கு. ஸோ மாங்காய் தொக்கு இதை மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். தோல் மொத கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மெயினாக வந்துட்டு வந்துட்டு நான் தயிர் சாதத்துக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், செமையாக இறங்குச்சு.
ஃபோட்டோவை எடுக்க மாட்டேன். சின்ன பாப்பா எடுங்க.
ஸோ நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் என் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.